அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை மணமகள் பயோடேட்டா. ஜாதி செங்குந்தர் முதலியார் பெருந்தாழி. ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம் இரண்டு, லக்கணம் விருச்சிகம். பெயர் பூஜா, வயது இருபத்தி நாலு, படிப்பு எம்எஸ் எம்பிஎஸ். நிறம் சிகப்பு, உயரம் ஐந்து புள்ளி நாலு, எடை ஐம்பத்தஞ்சு.
ஓடி போன அக்கா மீண்டும் கொண்டு வந்துடுறேன். திருடன் காண போன விஷயம் எங்க அப்பாவுக்கு தெரியும்.
தந்தை நெசவு, தாய் குடும்பத் தலைவி.
எங்க அப்பா மேல என்ன மரியாதை, எல்லாத்தையும் அடையணும்னு ஆசைப்படுறது
உடன் பிறந்தவர் அண்ணன் ஒன்று, சொந்த வீடு.
அவரை தவிர யாரும் எடுத்துக்க மாட்டாங்கன்னு எங்க அப்பா முழுசா நம்பினாரு. சரி, அவருக்கு தெரியாம
இருப்பிடம் ராசிபுரம், நாமக்கல் மாவட்டம்.
எங்க அப்பா முடிவு பண்ணாரு. பல வாட்டி முயற்சி பண்ணியும் நிறைய வாட்டி தோல்விதான் நடந்தது. இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எங்க அப்பா என்கிட்ட சொன்னாரு.
குலதெய்வம் ஸ்ரீ வீரமாத்தி அம்மன். எதிர்பார்ப்பு
பண்ணணும்னு தான் நான் பாத்துக்கிட்ட வேலைக்கு சேர்ந்தேன். அங்கதான் உங்களையும் உங்களையும் பார்த்தேன். உங்களால எனக்கு ஏதோ ஒண்ணு பண்ணுவீங்கன்னு தமிழ்நாடெல்லாம் உண்மையை தெரிஞ்சு
நல்ல படித்த, நல்ல வேலை, ஓரளவு வசதியான மணமகன்.
இருக்கிற விஷயம் இன்னைக்கு எங்க அக்கா சொல்லிதான் தெரியும் பாஸ். மற்றபடி நான் ஏமாத்தணும் துரோகம் பண்ணணும்னு நான் நினைக்கல பாஸ்.
நாமக்கல், சேலம், ஈரோடு மாவட்ட பகுதியை சேர்ந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம்.